ஓம் சக்தி. என் அன்பு செல்ல பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் புது புது அனுபவங்களை தினம் தினம் சந்தித்து வருகிறீர்கள். யாரை பார்த்தாலும் அவர்களை உங்கள் உறவுகளாக நினைத்து முழுமையாக நம்பிவிடுவீர்கள். உங்களில் ஒருவராக நினைத்து அவர்களிடம் உங்கள் அனைத்து விஷயங்களையும் சொல்லிவிடுவீர்கள். அவர்கள் யார் என்று தெரியாமல் என்னென்னமோ சொல்லிவிடுகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அவர்களே ஒரு நாள் உங்கள் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்று தெரியாது. தெரியாததால் தான் இப்படி அவர்களிடம் நீங்கள் பழகி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நாள் உங்களுக்கு அவர்கள் துரோகம் செய்யும் பொழுது உங்களுடைய மனம் அதிகமாக வலிக்கும். அந்த வலி உங்களால் தாங்க முடியாத அளவிற்கு இருக்கும். அன்று என்னிடம் வந்து, அம்மா, நான் இப்படி அவர்களை நம்பிவிட்டேன், என் வாழ்க்கை போய்விட்டதே, நான் என்ன செய்வேன் என்று புலம்புவீர்கள். தங்கமே, யாரை வேண்டுமானாலும் சுலபமாக நம்ப வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த உலகம் பெரியது, அதுவும் இந்த காலம் மிகவும் கொடுமையானது. இந்த காலத்தில் உள்ள மனிதர்கள் அனைவருமே சுயநலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தான் நல்லா இருக்க வேண்டும் என்றால் மற்றவர்களை மலை உச்சியின் மீது கீழே தள்ளிவிடக்கூட தயங்க மாட்டார்கள். அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் பழகினவர்கள் என்னவானாலும் பரவாயில்லை என்று நினைக்கும் உலகம். நீ இன்னமும் நல்ல எண்ணம் உடையவராக இருப்பதால் தான் உனக்கு யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னிடம் வந்து ஒருவர் பேசினால் அவர்கள் பேசும் பொழுது நீ சற்று யோசிக்க வேண்டும். உன்னை ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி அவர்கள் தூண்டி விடுவார்கள். நீயும் எடுத்தோம் கவுத்தோம் என்று அந்த விஷயத்தை செய்து விடுவாய். செய்த பிறகுதான் தெரியும் அந்த விஷயத்தால் எவ்வளவு பாதகம் உனக்கு ஏற்படுகிறது என்று. அவர்கள் உன்னை தூண்டிவிட்டு செய்ய சொன்ன விஷயத்தை அவர்களே செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் மனதில் உன்னை படுகுழியில் தள்ள வேண்டும் என்ற எண்ணம்தானே ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது உன்னைத்தான் படுகுழியில் தள்ளுவார்களே தவிர அவர்கள் ஒரு நாளும் படுகுழியில் விழமாட்டார்கள். இப்படி பல அனுபவங்களை உன் வாழ்க்கையில் நீ கண்டாலும் நீ ஏமாந்துதான் போகிறாய். வாழ்க்கையில் எத்தனை தடவைதான் ஏமாந்து போவாய் கண்மணியே? விழித்துக்கொள். இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவோ பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. கற்றுக் கொடுத்த பாடத்தை திரும்ப யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா? கற்ற பாடத்தை மறந்துவிட்டு திரும்பவும் உன்னிடம் வந்து ஏமாற்றும் வேலை நடத்தினால் நீ ஏமாந்துதானே விடுகிறாய். எப்பொழுதுமே ஏமாளியாக இருக்க வேண்டும் என்று எண்ணாதே. அது உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் உன் பிள்ளைகளையும் பாதிக்கும். எப்பொழுதுமே தெளிவாக இரு. ஒரு செயலை செய்யும் முன்பு இந்த செயலை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று ஒன்றுக்கு பல தடவை யோசித்துப் பார். அதன் பிறகே அதை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு மற்றவர்கள் சொன்னார்கள் என்று நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். இனிமேலாவது நீ புது அனுபவங்களை கற்றுக்கொள்வதை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். அடுத்து உன் வாழ்க்கையில் சூறாவளி வீசும் பொழுது சற்று யோசிப்பதற்கு உன்னுடைய அனுபவங்கள் உனக்கு உதவியாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை படுகொலியில் தள்ளாமல் இருப்பதற்கு அது ஒரு நல்ல வழியை கொடுக்கும். நீ வாழ்க்கையில் உயரமான இடத்தை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதை பிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீதான் முயற்சி செய்ய வேண்டும். நீ முயற்சி செய்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நீ முயற்சி செய்யாமல் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே புலம்பிக் கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை எப்பொழுதுமே நல்லதாக இருக்காது என் தங்கமே. எது நினைத்தும் வருந்தாமல் இரு. உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். நீ எப்போதுமே நல்ல குணமுடைய நல்ல பிள்ளை. யாரை வேண்டுமானாலும் சுலபமாக நம்பிவிடுவாய். இனிமேல் யாரை நம்ப வேண்டும் என்று யோசித்து உன் வாழ்க்கையை முடிவெடு. உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது அனைத்துமே நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். நல்லதை நினைத்தால் நல்லதுதானே என் பிள்ளைக்கு நடக்கும். நல்லதை நினைத்து கொண்டு நல்லதை மட்டுமே செய்யும் உனக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டமும் வராது என்று நினைக்காதே. சிந்தித்துப்பார். சிந்தித்து செயல்பட்டால்தான் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னிடம் நீ சொல்லலாம். உன் கஷ்டத்தை நான் நிச்சயமாக போக்கி விடுவேன். உன் வாழ்க்கையில் இன்பத்தை தருவேன் தங்கப்பிள்ளையே.